அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான், சுவாரஸ்யமாக இருக்கும். குழந்தைகள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விதி. அந்த முக்கியமான விதி என்னென்னா, உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் எங்கே இருக்குது, எங்கே வேணாலும் இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஆனால் லக்கணத்தில் ராகு, ஏழில் கேது, லக்கணத்தில் கேது, ஏழில் ராகு, லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு, எட்டில் கேது, லக்கணத்திற்கு ரெண்டில் கேது, எட்டில் ராகு, இப்படி மாறி மாறி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கிரகங்கள் ராகு கேதுகள் தான் பெரிய வந்து திருமண வாழ்க்கையை வந்து இம்சை பண்ணக்கூடிய அற்புதமான சக்தி. அப்போ குழந்தைகளுக்கு வந்து ஒன்று ஏழில் ராகு கேதுகள் இருந்தால், ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருந்தால் இதுதான் கொடிய சர்ப்ப தோஷம், கொடிய தர்ப்ப சர்ப்பதோஷம். இவங்ககிட்ட போய் வந்து பொண்ணை கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, பயங்கரமான சீரழிவை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா பேசியே கொண்டுருவாங்க. இதே மாதிரி பொம்பளை பிள்ளைகள் ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு, ஏழில் கேது, லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு, இது எப்படி வேணாலும் தலை மாற்றி இருக்கலாம். ராகு இங்கே இருக்கலாம், ராகு ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேதுகள் இருந்தால் அந்த பெண்களுக்கு வந்து உங்கள் பிள்ளையை கொண்டு போய் ஆம்பளை பிள்ளையை கொடுத்தீங்கன்னா பேசியே கொன்றுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் கொடிய சர்ப்பதோஷம், இதுதான் கொடிய சர்ப்பதோஷம். இந்த உலகத்திலே வந்து இந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் மாட்டவே கூடாது. ஏன்னா ஒரு உயிரை வந்து என்ன சொன்னான்னா இவங்ககிட்ட போய் வந்து இந்த ஆணிடமோ பெண்ணிடமோ ஒரு ஆணோ பெண்ணோ மாட்டி விட்டால், அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா ரத்தம் சொட்ட சொட்ட அடிப்பான், ரத்தம் சொட்ட சொட்ட அடிப்பான். அவனுக்கு கோவம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், கோவம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான். என்ன காரணம்னா இதெல்லாம் நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது, முதல்ல நம்ம குழந்தைகள் தான் முக்கியம். அப்போ ஒன் செவன் டூ எயிட் இது எப்படி இருந்தாலும் சரிதான், இந்த ரெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் இருந்துருச்சுன்னா அது கொடூரமான சர்ப்பதோஷம். அப்போ இப்படி இருக்குதே அப்படின்னா இவங்களுக்கு கல்யாணம் முடிக்கணும். இப்போ நம்ம பிள்ளைகளே எடுத்துக்கணும், ஏன்னா நம்ம தான் அதுக்கு வந்து உதாரணமாக எடுக்கணும். அப்போ வருகின்ற ஜாதகத்தை எப்படி இணைக்கணும்னா அதே மாதிரி அதே மாதிரி ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ எப்படி கிரகம் மாறி இருந்தாலும் சரிதான், லக்னத்தில் ராகு கேது இல்லை ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்கிற மாதிரி ஜாதகத்தை இணைங்க, நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இல்லை என்று சொன்னால் இதுதான் விதியான தேடணும். ஏன்னா வந்து நீங்கள் மற்ற கிரகத்தை பற்றி வந்து என்ன சொன்னாலும் எந்த கவலையுமே பட வேண்டியது இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களை பாருங்கள், கர்ண கொடூரமாக இருப்பான். கொடூரம்னா என்ன சார், தீட்டப்பட்ட கத்திப்பா, அப்படியே நல்லவாம்பு படம் எடுத்த மாதிரி தான் இவங்ககிட்ட பார்த்தாலே பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பார்த்தாலே பயப்பட பயப்படுவாங்க. இந்த ஆள்கிட்ட போய் பேசி தப்பிச்சு வந்துடுவோமா, என்னத்தை பேசுகிறானோ அப்படிங்கிற ஒரு கொடூரமான நிலை இருக்கும். கொடூரமான நிலை இருக்கும். அப்போ கொடூரமான நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? அப்போ இதற்கு இணைவு என்பதை ஒன்று பண்ணித்தாகணும். இணைவு என்பதை ஒன்று பண்ணித்தாகணும். அந்த இணைவு என்பதை பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சேம் ஜாதகம் சேம் ஜாதகம் என்ன சொல்கிறான்னா வந்து அதே சேம் ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்களுக்கு ராகு கேதுகள் எங்கே இருக்கிறதோ அதே மாதிரி வர்றவங்களுக்கு ராகு கேதுகள் அங்கேயே இருக்கணும். இது ராசி கட்டத்தில் மட்டும்தான், அம்ச கட்டத்துல எல்லாம் நீங்கள் போக வேண்டிய அவசியம். இப்படியெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப சங்கடம்தான், ரொம்ப சங்கடம்தான். ஆனால் நீங்கள் அதை மீறி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு அப்பாற்பட்டு வந்து ஒன்று ஏழில் ராகு கேது, ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருக்கின்ற ஜாதகங்களுக்கு அந்த சேம் குவாலிட்டியில் நீங்கள் இணைக்கலைன்னா வாழ்க்கை சுடுகாடு. சுடுகாட்டை விட கேவலமாக போயிடும். சுடுகாடு விட அமைதி இருக்கும், அங்கே அமைதியே இருக்காது. அப்போ என்ன சரின்னா இப்படி சரி இதே சேமில் இணைச்சிட்டோம் அப்படின்னா பாம்போடு பாம்பு சேர்ந்தால் எப்படி இருக்கும்? பாம்போடு பாம்பு சேர்ந்தால் ஒருத்தருக்கு லக்கணத்தில் வந்து ராகு கேது, அதே மாதிரி லக்கணத்தில் ராகு கேதுகள் இருக்கின்ற மாதிரி நம்ம இணைச்சிட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது ஒரே சேமில் தான் இருக்கணும்னு கிடையாது. இப்போ ஒருத்தர் மேச லக்கணம், நம்ம நம்ம இதில் மேச லக்கணம் ஒன்று ஏழு ராகு வருகின்ற கணவர் ஜாதகத்தில் அவருடைய லக்கணத்திற்கு ஒன்று ஏழில் ராகு கேது இருக்கு.
அப்படித்தான் அவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஒன்று ஏழில் ராகு இருக்கணும். நம்ம ஜாதகத்தில் ரெண்டு எட்டில் ராகு கேது, அவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருக்கணும். கண்டிப்பாக டச்சபிலிட்டி ஆயிரும், உறுதியாயிரும், பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து அவருக்கு ரெண்டு ரெண்டில் ராகு எட்டில் கேது, இவங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ரெண்டில் ராகு எட்டில் கேது. என்ன செய்வாங்க? ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதிகளாக மாறிவிடுவார்கள். ஏன்னா சர்ப்பங்கள் வந்து இணைவது பெரிய யோகம்தான். இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய குடும்பத்தில் வந்து யார் உங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு ராகு கேதுகள் எங்கே இருக்கிறதோ அதே மாதிரி ராகு கேதுகள் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒன்றில் இருந்ததுன்னா அந்த குழந்தை அந்த குழந்தை தான் கடைசி வரைக்கும் என்ன செய்யும், உங்க உயிராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். உயிராக உயிராக பார்க்குறது எதுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுகள் எங்கே இருக்கிறதோ அதே மாதிரி வந்து ராகு கேதுகள் இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை இருக்குதா? ராகு தலைமாறி எங்கிட்ட வேணாலும் மாறி இருக்கலாம். ராகு இருக்கிற இடத்துல கேது இருக்கலாம், கேது இருக்கிற இடத்துல இருக்கலாம். ஆனால் அந்த கட்டம் வந்து என்ன சொன்னாங்க, இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா ரிஷபத்தில் ராகு, ரெண்டில் கேது. என்னுடைய மூத்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபத்தில் கேது, ரெண்டில் அந்த விருச்சிகத்தில் கேது. அப்போ அந்த குழந்தைய நம்ம என்ன ஒரு அவசரம் என்று சொன்னாலும், எந்த ஒரு அவசரம்னாலும் ஃபோன் அடித்து வந்து ஒரு இந்த விஷயம் வேணும்ப்பா அப்படின்னா அடுத்த செகண்ட் வந்து என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கும். அந்த தாற்பயம் தான் நமக்கு முக்கியம். இதே மாதிரி நண்பர்கள் அமைந்தால், இதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நண்பர்கள் அமைந்தால் நமக்கு லக்கணத்தில் லக்கணத்தில் ராகுகேதுகள் இருக்குது. அதே மாதிரி வந்து வருகின்ற மனிதருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா லக்கணத்தில் ராகு ராகுகேதுகள் இருந்தால் அந்த சேமில் இருக்கணும். சேமில் இருப்பது சிறப்பு. அல்லது அவர்களுடைய லக்கணத்துக்கு ஒன்று ஏழில் ராகுகேதுகள் இருக்கணும், நம்மளுடைய ஒன்று ஏழு லக்கணத்துக்கு ஒன்று இருக்கணும். இதில் ரொம்ப பெஸ்ட்டு என்ன சொல்கிறான்னா, நமக்கு ராகுகேதுகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ ஒன்று ஏழு ரெண்டு எட்டு இது ராகுகேதுகள் பிரச்சனைக்குரிய இடம். அதே இதில் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டு பேருக்கு தலைமாறி இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் மாற்று இடத்தில் இருக்கின்ற மாதிரி ராகுகேதுகளை இணைத்து வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த ஒன்று ஏழில் ராகுகேது இருக்கின்ற நபரும் ரெண்டு எட்டில் ராகுகேதுகள் இருக்கின்ற நபர் என்ன செய்வாங்க தெரியுமா? கடிச்சு பீஸ் பீஸாக ஆக்கி வாழ்க்கையில் வந்து பயந்து நடுங்கக்கூடிய அளவில் வந்து என்ன சொல்கிறான்னா இணையை செய்து விடுவார்கள். இது சத்தியம். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னா, ஒரு நபருக்கு லக்கணத்தில் கேது, ஏழில் ராகு. அவருடைய மனைவிக்கு லக்கணத்துக்கு நாலில் ராகு, பத்தில் கேது. எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த பெண் வந்து அந்த ஆணிடம் பேசவே முடியாது. ஒரே வரி தான் வார்த்தையை அப்படி ஓங்கி குத்தி வந்து என்ன சொல்கிறேன்னா அவளை அப்படியே பொம்மையாக்கிடுவான்.
அந்த பெண் என்ன செய்யும் தெரியுமா? இவன்கிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியாது சார், அவன் என்ன வேணாலும் பேசுவான், அதனால் அவன்கிட்ட நான் பேச மாட்டேன் சார் அப்படின்ட்டு இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் நிம்மதி இல்லை. அப்போ லக்கணத்தில் ராகு கேது இருக்கணும், ரெண்டு எட்டில் ராகு கேதுல இருக்கணும். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, குதிரை எடுத்து விடக்கூடிய ஒரு பெரிய சர்ப்பதோஷமுடைய பாம்பை, நாகப்பாம்பை கையில் வைத்திருக்கிற நபர்கள், இவர்களிடம் நீங்கள் பழகுவதும் பழகுவது ஆபத்தை கொடுக்கும். அப்படி போங்க, பூ போல் வந்து என்ன சொன்னேன்னு கும்பிட்டுட்டு சாமி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா எனக்கெல்லாம் ரெண்டு எட்டில் ராகு. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, என்னை எதிர்த்து எவனாலையும் ஜெயிக்க முடியாது. இப்பயும் சேலஞ்சு பண்ணுறேன். இந்த இத்தனை வயசில் இன்றைக்கு வரைக்கும் என்னை எதிர்த்து யாரும் ஜெயிக்கவே முடியாது. என்ன காரணம்னா, அந்த சர்ப்பங்கள் நமக்கு கொடுத்த பொடிப்பினை ரெண்டு எட்டில் ராகு. ஏன்னா இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்ன காரணம்னா, நம்ம வந்து மறைச்சி வந்து இல்லை எனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லலாம் கூடாது. நம்மகிட்ட குறை இருக்கிறது, இது குறை தான். குறை இருக்கிறதுனால என்ன சார், இந்த குறையை எப்படி நிறையாக பயன்படுத்தணும்? ரெண்டாம் இடத்து கேதுவை வந்து வாக்கு வன்மையை வந்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி வந்து சார், இப்போ சம்பாத்தியம் என்பது ஸ்பீச்சில் தான். சம்பாத்தியம் என்பது நம்மளுடைய ஸ்பீச்சில், பேச்சால் சம்பாத்தியம், வாக்கு பலிதத்தால் சம்பாத்தியம். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான், குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா, அப்பாவுக்காக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன வேண்டுமானாலும் செய்யும். அதே இடத்தில் ராகு கேது. நமக்கு எந்த இடத்தில் ராகு கேதுகள் இருக்கோ அதே இடத்தில் ராகு கேதுகள் இருக்கணும். இப்படி இருந்தால் வாழ்வாங்கு வாழ்வார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் காத்திருந்தனாலும் லக்கணத்துக்கு லக்கணத்தில் ராகு கேது அல்லது ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு இணைங்க. இதுக்கு மீறி வந்து இன்னொரு விஷயம் சொன்னேன், இது இதோடைய லக்கணத்தில் ராகு கேது, அதுக்கு அவங்களுடைய லக்கணத்துக்கு லக்கணம் என்ன லக்கணமாக இருந்தாலும் அதில் ராகு கேது இருந்தால் இணைங்களா, அது வந்து என்ன சொல்ல ஒரு ஐம்பது பெர்சன்ட் தான் சாத்தியக்கூறுகளாகும். இதனால் இது சாதகமாக பாதகமாக என்பது பற்றி நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணுவதை விட நம்மளுடைய குழந்தைகள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கின்ற மாதிரி ஒன்று ஏழில் ராகு இருந்தால் ரெண்டு எட்டில் ராகு அதே மாதிரி இருக்கிற மாதிரி ஜாதகம் பாருங்கள், உங்கள் பிள்ளை நல்லா இருந்துரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவை தவிர வேற ஒன்றுக்காக இல்லை. பார்த்து பலன் பெறுங்கள், நன்றாக நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.